நாங்கள் சொன்னோன்னே உங்களுக்கு டேட் தர இயலாதா?
ஏன் ஓ
என்ன மிஸ் சொன்ன நீங்கள்? இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட டேட் எடுக்க தான் வந்தோம், சரியா?
வெயிட் பண்ணுங்க, டேட் தரலாம்.
நீங்கள் ஆ
வெயிட் பண்ணுங்க, டேட் தரலாம்.
ஏன் வெயிட் பண்ணணும்?
இது லஞ்ச் டைம்.
இது லஞ்ச். அப்போ நீங்கள் சாப்பிட்டு கொண்டா இருக்கிறீங்க? ஆ மிஸ் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்களேன்.
உங்களுக்கு பதில் சொல்கிறது எங்களுக்கு வேலை இல்லை.
இப்போ லஞ்ச் எங்களுக்கு எங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லத்தான் வேணும். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும் மிஸ்? எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்னு சொல்லுங்களேன். நாங்கள் இதில் வந்து ஒரு பிள்ளையும் கொண்டு வந்து வச்சுட்டு நிற்கிறோம் காலையில் ஒன்பது மணிலேருந்து. இப்போ வந்து கேட்க இவங்க எவ்வளோ திமிரா பதில் சொல்கிறாங்கண்டா, எங்களை வெயிட் பண்ணட்டாம் லஞ்ச் டைம் ஆமான்னு சொல்லி. ஏன்னு சொல்லி சொன்னால் அவங்க செஞ்ச பிள்ளைய நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். அதுக்கு இப்போ இவ்வளோ கதையும் கதைச்சிட்டு இவ்வளோ சைலண்டாக இருக்கிறாங்க. மிஸ் நீங்கள் பதில் சொல்லும் வரைக்கும் சொல்லுங்கள். இப்போ எத்தனை மணி மட்டும் நாங்கள் நிற்கணும் இதில்?
ஹலோ, இது அந்த இதை எடுங்களே, அங்கே எக்ஸ்சேஞ்ச் நம்பர் எடுங்க.
srilanka srilanka
ஓ எடுங்க, இருக்கா கொண்டு வாங்க. அந்த நம்பர்ஸ் இருக்குல்லோ, எக்ஸ்சேஞ்ச் நம்பர்ஸ் இருக்கா கொண்டு வாங்க. இல்லைம்மா, அங்கே நம்பர்ஸ் அடிச்சு வச்சிருக்கல்லோ, அவருக்கு எடுங்க. ஓ
அப்போ நீங்கள் எங்களுக்கு பதில் சொல்ல மாட்டீங்களா மிஸ்?
வெளியில இருங்க, வெளியில இருங்க. உங்களுக்கு இருக்குல்ல அது வெளியில.
விளங்கல்ல.
හලෝ, මේ අපි වැක්සින් වලට පොඩ්ඩක් එන්න පුළුවන්ද? මේ සර්ජන් අක්කා ඉන්නවද? ආ ඔයා පොඩ්ඩක් එන්න පුළුවන්ද? මේ කට්ටිය ඇවිල්ලා වීඩියෝ කරනවා. මේ වැක්සින්ද? අර වතුර බොන්න තැන තියෙනවා. ඒකේ ඉඳලා. දැන් එන්න.